முடியல முடியல முடியலன்னு சொல்றியே, முயற்சி பண்ணியா? பண்ணணும்யா. மண்ணுல விழுந்த விதை கூட பூமியை முட்டி மோதி வெளியே வந்ததாய மரமாகும். இல்ல மண்ணோட மண்ண மக்கி போயிடும். தோத்து போறது அவமானம் இல்ல, விழுந்தாலும் அருவியா விழணும். தேங்கி நான் சாக்கடையாடுவேன். ஏய், எதுவுமே இல்ல எதுவுமே இல்ல ஏன் புலம்புறீங்க? வெறும் கையை நினைச்சா முட்டாள்தனம். 10 விரல் இருக்குன்னு யோசிச்சு பாரு, வாழ்றதுக்கு 1000 வழி கிடைக்கும். உச்சிக்கு போகணும்னா முதலடி எடுத்து வச்சா தான் முடியும். முயற்சி பண்ணாம கோலத்தனமா செத்துட்டா மத்தவங்க இல்ல பெத்தவங்களே 10 நாள்ல மறந்துடுவாங்க. ஒரு தேசத்தோட எதிர்காலமே இளைஞர்களோட கையில தான் இருக்கு. உன்ன மாதிரி இளைஞர்கள் நாட்டுக்கு பில்லரா இருக்க வேண்டிய. ஒரு நாட்டுக்கு தேசிய கொடி, தேசிய கீதம், தேசிய சின்னம், தேசிய பறவை, தேசிய விலங்கு, இப்படி 1000 இருக்கலாம். ஆனா தேச துரோகின்னு ஒரு புல்லு கூட இருக்கக்கூடாது. அப்பதான் இந்த நாடு முன்னேறும்.
இதை பாருங்க, விதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன் நான். உளுந்தூர்பேட்டையில் வாரம் வாரம் புதன்கிழமை சந்தையில் வீட்டுக்கு தேவையான தோட்டப்பயிர்கள் அனைத்துக்குமே வந்து விதையும் இருக்குது, செடியும் இருக்குது. 12 விதை 10 ரூபா ஒரு பாக்கெட்டு. இது வந்து அவரை விதை, அதாவது நாட்டு பட்டை அவரைக்கான்னு சொல்லி கேட்கணும். இல்லைன்னா வந்து கொடி அவரைக்காய் விதையை கொடுத்துருவாங்க. இந்த கலரில் தான் இருக்கும் பட்டை அவரைக்காய். கருப்பு கலரில் இருக்கிறது அது கொம்பு அவரைக்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து பாவக்காய் விதை. இதை பாருங்கள், இதேமாரி வந்து கவர் இருக்கும். இது வந்து பாவக்காய் விதை, இது அவரைக்காய் விதை. இந்த விதையை தான் வந்து இப்போ நான் வந்து பந்தல் போட்டிருக்கேன். அந்த பந்தலில் வந்து ஊன போகிறேன் பாருங்கள். ஆடி பட்டம் தேடி வரேன்னு சொல்லுவாங்க. அவரை விதை ஊனணும். இதை பாரு, பந்தை போட்டிருக்கேன் பாருங்கள். கைக்கு நேராக ஊனுங்க.
உள்ளே போக மாட்டேங்குது.
சுற்றி வந்து கத்திரிக்காய் செடி, இதேமாரி வந்து மிளகா செடி வச்சுருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி விட்ட உடனே அந்த அவரை செடியிலேருந்து இதுக்கும் தண்ணி பாயும். அந்த மாரி ஐடியா பண்ணி போட்டிருக்கிறேன். இது வந்து பாவக்காய் பந்தல், இது அவரைக்காய் பந்தல். ஊனுட்டியா?
ஒரே இதுலயே அஞ்சு ஊனணுமா?
5 ஊனு.
தனித்தனியா இருக்கு.
சற்று முன் வந்த செய்திகள் வாசிப்பவர் தாதி சங்கர். இது வந்து இன்றைக்கி வந்து பாவக்காய் பந்தல் போட்டிருக்கேன். அடுத்தது அவரைக்காய் பந்தல் போட்டிருக்கேன். இதுக்கு கீழே வந்து பூரா கத்திரி செடி இந்தாண்டி இந்தாண்டியும். ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே வந்து தண்ணி ஊற்றினா அந்த அவரை செடிக்கும் வரும், கீழே வந்து கத்திரி செடிக்கும் வரும். மிளகா செடியும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இது வந்து பாவக்காய் பந்தல், அது அவரைக்காய் பந்தல். இன்றைக்கி வந்து 31/7/2024 புதன்கிழமை காலை மதியம்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக 12 மணி எடுக்கப்பட்ட வீடியோ. இந்தமாரி வந்து வீட்டுக்கு வந்து இது எங்கள் வீடு, பெரிய வீடு இது. பாருங்க, இதான் எங்கள் வீடு.
இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்தமாரி தோட்டம் வைக்கலாம். வீட்டுக்கு தேவையான தோட்டம் வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே எங்கள் வீடு தான். ஆடி பட்டம் தேடி வரோன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம்தான் வந்து அவரை விதை வந்து விதைக்கணும். இது வந்து ஏற்கனவே நான் வந்து பந்தல் போட்டேன் நான். பாருங்கள், இந்த பந்தலை ஒரு டைம் பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். விதையை ஊனியாச்சு அவரை விதை. இது ஃபுல்லாக கத்திரி செடி வச்சுருக்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஆல் பீப்புள். பாருங்கள் மக்களே, 31ஆம் தேதி வந்து 31/7/2024 விதையை ஊனணும். இப்போ பாருங்கள், கீரை விதை வந்துடுச்சு பாருங்கள். அடுத்தது அவரை விதையும் வந்துடுச்சு பாருங்கள். ஒரு வாரம் டைம் இதுக்கு விதை வரத்துக்கு. ஆனால் மழை பெஞ்சதால் நாலே நாலு நாளில் வந்துடுச்சு. எல்லாத்துலேயும் முளைப்பு வந்துடுச்சு பாருங்கள். எல்லா இடத்துலையும் முளைப்பு வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்துருக்குது முளைப்பு. இன்னைக்கு தேதி வந்து எடுக்கப்பட்ட தேதி வந்து 4/8/2024. இன்றைக்கி கிழமை என்னன்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணி அளவில் எடுக்கப்பட்டது. அதாவது ஒரு வாரம் டைமு விதை ஒன்றா வரத்துக்கு. ஆனால் நாலே நாளில் வந்துருச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா மழை பெஞ்சதால் சீக்கிரம் முளைப்பு வந்துருச்சு பாருங்கள். இது வந்து பாவக்காய் இன்னும் வரல, அவரைக்காய் மட்டும் வந்துருக்குது பாருங்கள். இது அவரைக்காய் பந்தல், இது வந்து பாவக்காய் பந்தல், இது வந்து கீரை, அகத்திக்கீரை. அகத்திக்கீரை கிடையாது, அரைக்கீரை. அது வந்து நாட்டு பட்டா அவரைக்காய். இப்போ இது வந்து கொம்பு அவரைக்காய். இது வந்து இந்த கேட்டு சும்மா தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு மண்ணை அள்ளி வச்சு இந்தமாரி வந்து விதையை ஊனியிருக்கிறேன். எவ்வளோ விதை வந்திருக்குது பாருங்கள். சூப்பராக முளைப்பு வந்திருக்கு பாருங்கள். ஐயோ, பார்க்கக்குள்ளே சூப்பராக இருக்குது. இது கொம்பு அவரைக்காய். இந்தமாரி வந்து இடத்த வந்து வேஸ்ட்டாக போடாமல் இந்தமாரி வந்து ஒரு தோட்டப்பயிர் வைங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான தோட்டப்பயிர் வைங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். Thank you for வாட்சிங் வேர்ல்டு ஆல் பீப்புள்.
இது வந்து அவரை பந்தல் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பாவக்காய் பந்தல். இப்போ தான் வந்து ஏதோ வருது பாருங்கள் செடி சின்னதாக. இதே நிறையா காய்ச்சி. இது என்னடா இது? இது போய் கொஞ்சன்ற. இதோ ஒன்று இருக்கு பாரு. 13/12/2024 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் ஸ்ரீ அண்ணாமலையார் தீபம், ஸ்ரீ பிரதோஷம். ஆடி மாதம் வந்து இந்தமாரி அவரை விதை ஊனிடணும். கார்த்திகை மாதம்லாம் அந்தமாரி பந்தல் வந்துடும். பூ முக்கெல்லாம் வச்சிருச்சு. பிரம்மா விஷ்ணு சிவன் 3 கடவுள் இருக்கிற மாதிரி இந்த அவரை செடி போட்டிருக்கேன்.
இங்கே பாருங்கள், இது வந்து பச்சை மிளகா செடி வச்சிருந்தேன். குரங்கு வந்து தொல்லைங்க அதிகம். எவ்வளோ பச்சை மிளகா இருக்குது பாருங்கள். உடச்சி கிடச்சிச்சு இந்த கிளைய. இதுதாங்க கூட்டு பயிருன்னு சொல்கிறது. அந்த அவரை செடி வச்சுருக்கேன் பாருங்கள். பக்கத்தில் வந்து இது பச்சை மிளகா செடி, இதுவும் பச்சை மிளகா செடி, அதுக்கு அந்தாண்ட வந்து கத்திரி செடி. அந்த அவரை செடியில் தண்ணி ஊற்றினா இந்த செடி மேலேயும் வரும், தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாது. அந்த மாரி ஐடியா பண்ணி நான் போட்டிருக்கேன் பாருங்கள். சுத்தமான பசுமாட்டு எருவு, தண்ணி, இது ரெண்டை தவிர வேறு எதுவும் யூஸ் பண்ணல. கெமிக்கல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இதை பாருங்கள், அவரை செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவரை செடி வந்து இப்போ முக்கு விட ஆரம்பிச்சிருச்சு. தை மாதம் தான் அதிகமாக வந்து காய் காய்க்கும். வெள்ளை கலரில் பூ பூத்ததுன்னா நாட்டு பட்டை அவரைக்காய். இதை பாருங்கள், வெள்ளை கலரில் பூ பூ பாருங்கள். இது வந்து நாட்டு பட்டை அவரைக்காய். இதை பாருங்கள், பச்சை மிளகா. இதை பாருங்கள், நிறையா முக்கு விட்டுக்குது பாருங்கள். அதான் பிஞ்சு வச்சுருக்குது பாருங்கள். தை மாதம் தான் அதிகமாக வந்து காய் காய்க்கும். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளுங்கள் விவசாய மக்களே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பந்தல். இப்போ இது வந்து நாட்டு பட்டை அவரைக்காய், வெள்ளை கலரில் பூ பூ பூத்துதுன்னா இப்போ வந்து கொம்பு அவரைக்காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து மூக்கத்தை கீரைன்னு சொல்லுவாங்க. 18 வியாதிகள் வந்து குணப்படுத்தும். இந்தமாரி மூக்கத்தை கீரை வந்து பார்த்துக்குங்க. இதான் மூக்கத்தை கீரை. இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து கொம்பு அவரைக்காய். ப்ளூ கலரில் வந்து பூ பூக்கும். இது வந்து கொம்பு அவரைக்காய். இதுவும் வந்து பசுமாட்டு எருவு, தண்ணி. டிஏபி யூரியாலாம் போடாதீங்க. கெமிக்கல் சம்மந்தமானது எதுவும் போடாதீங்க. இந்தமாரி டிஏபி யூரியா எதுவுமே யூஸ் பண்ணாமல் பசுமாட்டு எருவு, தண்ணி இதை வச்சு இந்தமாரி விவசாயம் பண்ணுங்கள். கெமிக்கல் அனைத்தும் தவிர்க்கப்பட வேண்டும் எனது அன்பான வேண்டுகோள். இது வந்து கொம்பா அவரைக்காய். ப்ளூ கலரில் இருந்துச்சுன்னா கொம்பா அவரைக்காய். அது வந்து அந்த பந்தை போட்டிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ பெரிய பந்தல் போட்டிருக்கேன் பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளுங்கள் விவசாய மக்களே.
Thank you for வாட்சிங் வேர்ல்டு ஆல் பீப்புள். உலகத்தில் அனைத்து கடவுளுக்கும் முதல்ல நன்றி சொல்லணும். அதேமாரி இந்த உலகத்தில் அனைத்து இயற்கைக்கும் கோடான கோடி நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த உலகத்தில் அனைத்து இயற்கையும் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. நாம் வந்து இயற்கைக்கு சப்போர்ட்டாக இருந்து இதேமாரி வீட்டுக்கு தேவையான தோட்டப்பயிர்கள் வைங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவுமே வந்து எந்த விதையும் தூக்கி போடாதீங்க. இந்தமாரி விதையை வந்து ஊனி வைங்க. ஏதோ நம்மளால் அந்த இயற்கை வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து துணை இருக்கும். அவரை செடி எவ்வளோ இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக போட்டிருக்கான் பாருங்கள். அதாவது ஆடி பட்டம் தேடி வரேன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் போட்டேன்னு வச்சிங்கன்னா தை மாதம் வந்து இந்தமாரி இலை விட்டு அவரை பயங்கரமாக அவரைக்காய் வந்து காய் காய்க்கும் பாருங்கள். எனது சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளுங்கள் அனைவரும். உலகத்தில் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. இயற்கை முறையில் பசுமாட்டு எரு வச்சு நீர் தண்ணி வச்சு பாருங்கள். டிஏபி யூரியாலாம் போடல. எவ்வளோ பச்சை மிளகா பாருங்கள். எப்படியும் ஒரு 1/4 கிலோ இருக்கும் பச்சை மிளகா பாருங்கள். இது வந்து அவரை செடி எவ்வளோ பிஞ்சு வச்சுக்குது பாருங்கள். நிறையா முக்கு வச்சுருக்குது. தை மாதம்தான் அதிகமாக காய்க்கும். பாருங்க எவ்வளோ. இது வந்து நாட்டு பட்டா வரக்காய். வெள்ளை கலரில் பூ பூத்துதுன்னா, ரோஸ் கலரில் பூ பூத்துதுன்னா அது கொம்பா வரக்காய். எவ்வளோ முக்கு விட்டுக்குது பாருங்கள், நிறையா விட்டுக்குது பாருங்கள் முக்கு. பிரம்மா விஷ்ணு சிவன் மூன்று கடவுள் இருக்கிற மாதிரி 3 பந்தல். இன்றைக்கி தை மாதம் 6ஆம் தேதி 1வது மாதம் 2025 திங்கட்கிழமை 8:48 மணி அளவில் எடுக்கப்பட்டது. இயற்கை முறையில் பசுமாட்டு எருவு தண்ணி, அதாவது வேஸ்ட்டு வெங்காயத்தோல் பூண்டு தோல் இந்தமாரி போட்டிங்கன்னா, உரமாக போட்டிங்கன்னா நல்லா வந்து இயற்கை உரம். அது டிஏபி யூரியாலாம் தவிர்த்துட்டு இந்தமாரி வந்து இயற்கை உரம் போடுங்க. வேஸ்ட்டு பொருளை வந்து இந்த வெங்காயம் கட் பண்ண தோல் அதெல்லாம் வந்து இதில் போடலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து அவரைக்காய் அறுக்க போகிறோம். அது ஆடி பட்டம் தேடி வரேன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் விதை விதைச்சாச்சு. இப்போ வந்து பந்தல் வந்து வந்திருக்கு. அவரைக்காய் நிறையா காய்ச்சிருக்குது, பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள் எவ்வளோ பூ விட்டுக்குது பாருங்கள். இது வந்து நாட்டு பட்டா அவரைக்காய். வெள்ளை கலரில் பூ பூத்துதுன்னா நாட்டு பட்டா அவரைக்காய். ரோஸ் கலரில் பூத்துதுன்னா அது வந்து கொம்பு அவரைக்காய்.
ஒரு கால் கிலோ அறுத்துட்டோம் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதுதான் பட்டா அவரைக்காய், நாட்டு பட்டா அவரைக்காய். இயற்கை முறையில் பசுமாட்டு எருவு, தண்ணி, இதுமாரி வெங்காயத்தூள்லாம் குப்பையில் வந்து போட்டு அதுமாரி வந்து இயற்கை உரம். அது டிஏபி யூரியாலாம் தவிர்த்துட்டு அந்தமாரி வந்து இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். வீட்டு தோட்டப்பயிர் வைங்க. இது ஒரு கால் கிலோ வரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரே கிளையில் எத்தனை அவரைக்காய் பாருங்கள். இதுதான் வந்து நாட்டு பட்டை அவரைக்காய். ஆதிசங்கருடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பெல் ஆல் மோட்டிவேஷன் கொடுங்க. அப்போ தான் மோட்டிவேஷன் நல்லா வீடியோ வரும். உங்களுக்கு பிடித்திருந்தாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து சொல்லுங்கள். உலகத்தில் அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே my dear friend, இங்கே பாருங்கள், இந்தமாரி ஓப்பன் பண்ணிங்க. இது வந்து வேஸ்ட்டு, இது அவரைக்காய். இது வந்து குப்பையில் போடாமல் இது வந்து புழு இருக்குது. இதை விட்டுட்டு இந்தமாரி நல்ல விதையை வந்து எடுத்து வைங்க. எடுத்து வச்சு வந்து காய வச்சு அடுத்த தடவை வந்து இதை வந்து அவரை பந்தை போடுறதுக்கு யூஸ் ஆகும், விதை யூஸ் ஆகும் ஊன்றதுக்கு. அதனால் வந்து எந்த பொருளுமே வேஸ்ட்டு பொருள் கிடையாது. என்னோடய யூடியூப் சேனலில் வந்து மொத்தம் 75 வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்தமாரி விதையை வந்து கீழே போடாமல் அடுத்த தடவை வந்து ஊன்றதுக்கு ஆகும் பாருங்கள். கட் பண்ணு. இப்போ நமது செடியில் தான் அர்த்தம். பசுமாட்டு எருவு, தண்ணி, இது ரெண்டை வச்சு தான் நான் வந்து தோட்டப்பயிர் வச்சுருக்கேன். அவரை செடி வச்சுருக்கேன். அடுத்தது மிளகா செடி, முருங்கை மரம், அடுத்தது வந்து மருதாணி செடி, செம்பருத்தி செடி. சவுதியிலேருந்து பேரிச்ச மரம் வாங்கிட்டு வந்தேன். அந்த விதையை ஊனி வச்சேன், மரமாக வந்திருக்குது. அதேமாரி வீட்டுக்கு தேவையான அனைத்து தோட்டப்பயிரும் வச்சுருக்கேன். மாஞ்செடி வச்சுருக்கேன். இப்போ வந்து பச்சை மிளகா வந்து 1/4 கிலோ சொன்னேன், ஒரு அரை கிலோ வரும். ஒன்றே ஒன்று தான் சிவப்பு மிளகா பாருங்கள். இந்தமாரி வந்து வீட்டுக்கு தேவையான தோட்டப்பயிரை வந்து நீங்களே வந்து வைக்கலாம் வீட்டில். மரம் நடுவோம், மழை பெறுவோம். உலகத்தில் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.
உலகத்தில் அனைத்து விவசாயிகளுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து பாருங்கள், மாஞ்செடி வந்து மாங்காய் விதையை வந்து ஊனி வச்சேன், செடியாக முளைஞ்சிருக்கு. அது வந்து குரங்கு ஆடு எல்லாம் வந்து மேய்ஞ்சிருது. ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து, அதாவது உளுந்தூர்பேட்டையில் வந்து இந்தமாரி வலை வாங்கிட்டு வந்தேன். 250 ரூபா. பாருங்கள், இந்தமாரி வந்து சுற்றி கம்பி நட்டு இந்தமாரி வலை கட்டிட்டுனா எதுவுமே ஆடு மாடு மேயாது. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எலுமிச்சஞ்செடி, 2 மாங்காய் செடி. இந்தமாரி வந்து கட்டிட்டுனா எந்த ஆடு மாடும் மேயாது. அப்புறம் உயரமாக இவ்வளோ உயரத்துக்கு வந்ததுன்னா அப்புறம் மரமாயிடும். உலகத்தில் அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்தில் அனைத்து விவசாய மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாருங்கள், மாங்காய் செடி வந்து வந்திருக்கு பாருங்கள். இது வந்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு விதையை தூக்கி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊனி வச்சேன். இப்போ இவ்வளோ தூரம் வந்துருச்சு பாருங்கள். பசுமாட்டு எருவு, தண்ணி, இதை வச்சு தான் நான் வந்து தோட்டப்பயிர் வச்சுருக்கிறேன். முருங்கை மரம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது வந்து சவுதி மரம், சவுதி பேரிச்ச மரம். அதாவது எல்லா பேரிச்ச மரத்துலேயும் வந்து விதை போட்டால் வரும். நான் அந்த மாரி செய்யலை. நான் வந்து கஷ்டப்பட்டு 2 வருஷம் சவுதியில் ஒர்க் பண்ணேன். 2 வருஷம் 3 மாதம் அங்கேருந்து பேரிச்ச மரம் கொடுத்தாங்க எங்கள் கம்பெனிலேருந்து. அதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அந்த விதையை வந்து சட்டியில் போட்டு வச்சேன். நான் வந்து மொத்தம் 5 ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சவுதி அரேபியாவில். ரியாத்து, சர்மா, சரூரா, நஜ்ரான், தமாம், இதுமாரி வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து கம்பெனியில் கொடுத்தாங்க. இது வந்து சவுதி பேரிச்ச மரம். நம்ம நாட்டுக்கு வளர்கிறதுக்கு 15 வருஷத்துக்கு மேலே ஆகும். அந்த நாட்டுக்கு வந்து 1 வருஷம் 2 வருஷத்துலேயே வந்துடும். ஏன்னா அந்த நாடு வந்து டெசர்ட்னா பாலைவனம். அந்த மண் வேறு, நம்ம மண் வேறு. பாருங்கள், இந்தமாரி இயற்கை தோட்டப்பயிர் வைங்க, வீட்டுக்கு தேவையான தோட்டப்பயிர். முருங்கை மரம் இது. அடுத்தது வந்து ஆரஞ்சு பழம் வந்து சாப்பிட்டேன். அந்த விதையை வந்து ஊனி வச்சேன். இந்த மரமாக வந்துருச்சு பாருங்கள். அந்தாண்ட வந்து மருதாணி செடி, அது இருக்கு பாருங்கள். அது வந்து மருதாணி செடி, செம்பருத்தி செடி, இது வந்து குண்டுமல்லி செடி. இதேமாரி வீட்டுக்கு தேவையான தோட்டப்பயிர்கள் வைங்க. உலகத்தில் அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.